வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்பொழுது திருவெம்பாவையின் 17வது பாடலை பார்ப்போம். அதன் விளக்கத்தையும் பார்ப்போம். இப்பாடலில் இறைவனது பெருங்கருணையும் அவன் அடியவர்களுக்கு சேவை செய்யவும் தயங்க மாட்டான் என்னும் அந்த உன்னத உயர்ந்த ஒரு உள்ளத்தையும் இப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கிறது. பாடலை பார்ப்போம் பாருங்கள். செங்கண் அவன்பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாதது ஓரின்பம் நம் பாலதா கங்கு உன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலம் பொன் பாதம் தந்து அருளும் சேவகனை நம்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானைப் பாடி நலம் திகழ பங்கயம் பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். அந்த தோழிகள் நீராடுகையில் ஒரு தோழி இன்னொரு தோழியை பார்த்து இவ்வாறு கூறுகிறாள். சிவந்த கண்களை உடைய மகாவிஷ்ணுவிடமும் நான்கு திசைகளிலும் முகங்கள் காணுமாறு தோன்றும் பிரம்மனிடமும் தேவர்களிடமும் இல்லாத மிக பேரின்பமாகிய ஒரு நிலை நமக்கு எப்பொழுதும் சொந்தம். நம் குற்றங்கள் களையப் பெறும் பொழுது அது அனுபூதியாகிறது. அந்த இன்பமே அனுபூதியாகிறது. அதற்காக இறைவன் நம் வீடுகள் தோறும் எழுந்தருளுகிறான். நம்மை ஆட்கொள்வதற்கும் நம்மிடம் இருக்கும் ஆசை பாசங்களை மறைப்பதற்கும் நம்மிடம் எழுந்தருளுகின்றான். செந்தாமரை போன்ற தனது பொன் பாதத்தை நமக்கு கொடுத்தருளும் சேவகன் அவன். கருணை நிறைந்த கண்களை உடைய அரசன் அவன். அடியவர்களாகிய நமக்கு அவன் நிறை அமிர்தம். சிவஞானம் என்னும் நலம் அவனிடத்திலிருந்து நமக்கு வருகிறது. தாமரை தடாகத்தில் மூழ்கி நீராடி அவன் பெருமையை பாடுவோம். இந்த கோட்பாடுகளையெல்லாம் சிந்தித்து ஏற்றுக்கொள் தோழி என்று கூறுகிறாள். பாடலை உற்று நோக்கில் நாம் எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறோம், நாம் தான் இறைவனை வணங்குகிறோம், பக்தி செலுத்துகிறோம் என்று. நிச்சயமாக இல்லை. அவனிடத்தில் ஒரு துளி தூய அன்பு செய்தாலுமே அவனே நம்மை தேடி ஓடி வருவான். நம்மை கடை தேற்றுவதற்கான முழு முயற்சியையும் அவன் செய்வான். நம்முடைய முயற்சி ஒன்றே ஒன்றுதான், அவனை நினைத்து அவனோடு கலந்து அன்பு செய்வது. இந்த ஒன்று இருந்தால் அவன் நமக்கு வீடு பேறு கொடுத்து இந்த பிறவியிலிருந்து விடுதலை தருவதோடு மட்டுமல்லாமல் இனி பிறவியே இல்லாமல் செய்வதற்கும் அவன் அருள் புரிவான்.
இந்த நுட்பத்தை இந்த பாடல் மிகவும் அழகாக எடுத்து இயம்புகிறது. என்ன மக்களே, பாடலும் பாடலின் விளக்கமும் எத்துணை அற்புதமாக உள்ளது பாருங்கள். நாளை 18வது பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.